அதிகாரத்தை கேள்வி கேட்க துடிக்கும் தமிழக மக்களே, இது vels media tamil. நான் உங்கள் அம்மா கோபி. பனையூரில் தமிழக வெற்றி கழகத்தோட மூன்றாம் ஆண்டு விழா ரொம்ப சைலண்ட்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. சரி, தளபதி வந்து பெருசாக ஏதோ பேசுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து பார்த்தா ஒரு ஏசி ஹாலில் அவர் என்ன பண்ணுறார், அதாவது கட்சியோட அலுவலகம், அந்த ஹாலில் வந்து மைக்கு முன்னாடி நின்று ஒரு பதினைந்து நிமிடம் ஆற்று ஆற்றுன்னு ஆத்துனார். என்னடான்னு பார்த்தா பூரா டப்பிங்காக பேசிட்டு போயிட்டார். இவர் பேசுனதில் ஒன்றாவது வந்து ஒரு ஆக்ஷன் பிளானு, இல்லை ஒரு கொள்கை, இல்லை ஒரு கவர்னன்ஸ் பற்றி ஒரு பாலிசி டீட்டெயிலு, இல்லை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிளாரிட்டி எதுவுமே கிடையாதுங்க. வெறுமையாக வந்து சினிமாவில் டப்பிங் பேசுகிற மாதிரி பேசிட்டு போயிட்டார். இதில் வந்து தவெக வந்து தமிழ்நாட்டோட விசில் ப்ளோயர் ஆமாம். இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இது Vels media Tamil political watch நிகழ்ச்சி. வணக்கம். பனையூரில் வந்து விஜய் வந்து ஒரு பதினைந்து நிமிடம் வந்து உருட்டு போனார்ல, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பேராசோஷியல் கேரி ஓவர் எஃபெக்ட்னு பேர் ஆங்கிலத்தில். அதாவது அங்கே குழுமி இருந்தாங்கல்ல விசிலடிச்சான் குஞ்சுகள், அவர்களை பொறுத்தவரை அதாவது விஜய் வந்து ஒரு நடிகர், ஒரு நடிகர் வந்து அதாவது தனக்கு பிடித்த நடிகர் தமக்கு முன்னாடி வந்து உரையாற்றுறார், அவ்வளோதான். அவரை விஜயை வந்து அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக பார்க்கவில்லை, நடிகராகத்தான் பார்த்தார்கள். இதற்கு பெயர் தான் வந்து பேராசோஷியல் கேரி ஓவர் எஃபெக்ட்னு பேர். விஜய் வந்து பேசும்போது எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டுக்கிறார். அதாவது தன்னைத்தானே எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு கொண்டு பூரிச்சு போகிறார். அப்படி அவரே எம்ஜிஆர் அப்படின்றது ஒரு மந்திர சொல், ஒரு மந்திர எழுத்து, அது ஒரு சகாப்தம். அவர் வந்து வாழும் வள்ளலாக இருந்தார், தர்மகர்த்தாவாக இருந்தார். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வர்றவங்களுக்கு என்ன வீட்டுக்குள்ளே அனுமதிச்சாதானே வர்றவங்களுக்குன்ற பேச்சு. நீங்கள் யாரையாவது வீட்டுக்குள்ளே அனுமதிச்சிருக்கீங்களா? ஆனால் ராமாவரம் தோட்டத்தில் யார் வேண்டாமானாலும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் இருந்தவரை அவரை சென்று சந்திக்கலாம். அங்கு வருபவர்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு விட்டுத்தான் போக வேண்டும். முதல்ல அவர் கேட்குற கேள்வி என்ன என்ன சொல்லுவார்? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி இதுதான். இல்லை அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டு வாங்க பேசலாம் அப்படின்னுவார். அந்த மாதிரியான ஒரு சகாப்தத்தோடு, ஒரு மாமனிதரோடு, ஒரு மனித புனிதரோடு உங்களை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பேசிக்கிறீங்க, உங்கள் ஒப்பிட்டு நீங்களே வந்து பூரிச்சு போறீங்க அப்படின்னா உங்களை வந்து கோமாளி என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்ல முடியும்? சொல்லு, நீங்களே சொல்லுங்க. நாற்பத்தி ஓரு பேர் உங்களை, அதாவது உங்கள் கூட்டத்திற்காக உங்களை பார்க்க வந்தவர்களில் நாற்பத்தி ஓரு பேர் வந்து நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள். அந்த குடும்பத்தின் கண்ணீரை துடைக்க கூட நீங்கள் அங்கு இல்லை. அங்கிருந்து வந்து பயந்து வந்து திரும்பி சென்னை வந்துட்டீங்க. அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூட கூட துப்பில்லாமல் அவர்களை வந்து சென்னைக்கு வர வச்சு நீங்கள் ஆறுதல் சொல்றீங்க. இந்த மாதிரி எங்கேயாவது இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதுண்டா? ஆனால் நீங்கள் வந்து உங்களை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டுக் கொள்கிறீர்கள். எம்ஜிஆரோட கால் தூசுக்கு நீங்கள் பெற மாட்டீங்க.
பனையூரில் வந்து ஒரு ஷெட்டில் உட்காந்துன்னு நீங்கள் வந்து உங்களை எம்ஜிஆரோட ஒப்பிட்டு கொண்டால் மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்களா? அதுவும் நீங்கள் பேசிய விதம், அந்த தோரணை வந்து எவ்வளவு திமிர்த்தனமாக இருந்தது, ஆணவத்தனமாக இருந்தது என்பதை மக்கள் வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எம்ஜிஆர் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காராம், அவருக்கு பேர் புரட்சி தலைவர்னு சொல்கிறாங்க. அதிமுகன்னு ஒரு கட்சி, அதாவது இன்னும் இன்னும் எம்ஜிஆரை வந்து முன்னு பின் யாரும் அறியாமல் புதிதாக வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பித்த மாதிரி நீங்கள் பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளோ உச்சாணி கும்பல் இருந்தார், எவ்வளோ மக்கள் செல்வாக்கு வந்து பெற்றிருந்தார், என்ன பெரிய உச்ச நடிகர் அவர். ஆனால் அதெல்லாம் வந்து உங்கள் கூட ஒப்பிட்டு அவர் நீங்கள் வந்து அவரை மாதிரியே எங்கள் என்னையும் வந்து எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. விஜய் அவர்களே, தயவு செய்து எம்ஜிஆரோடு உங்களை ஒப்பிட்டுக் கொள்வதை இதோடு நிறுத்திக் கொள்வது நல்லது. எம்ஜிஆரை ரெஃபரன்ஸ் எடுத்து பேசுறதுக்கு பேர் என்ன தெரியுமா? நீங்கள் பண்ணுறதுக்கு பேர் லெகசி பாரோயிங். அதாவது எம்ஜிஆரின் வரலாற்று பெருமையை நீங்கள் கடன் வாங்குகிறீர்கள். இதுக்கு பேர் அரசியல் உத்தி கிடையாது. இது அரசியலில் மிகப்பெரிய கேவலம். ஏன்னா உங்களால் வந்து சொந்தமாக சுயமாக உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. எம்ஜிஆர்ன்ற ஒரு பிம்பத்தை நீங்கள் முன்னிறுத்தி மட்டுமே உங்களால் வந்து அரசியல் செய்ய முடியும் என்றால் நீங்கள் எதற்காக தனியாக அரசியல் கட்சி வச்சிருக்கீங்க? அந்த மாபெரும் சகாப்தத்தை வந்து எதுக்காக வந்து உங்க கூட ஒப்பிட்டுக்கிறீங்க? மலையும் மடுவும் ஒன்னா? எதை பார்த்து எதையோ குலைக்கிறது என்பார்கள். அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க பண்றது. பிரதமர் மோடி வந்து மதுராந்தகம் வந்திருந்த போது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அதாவது மத்தியிலும் மாநிலத்திலும் வந்து ஒரே கூட்டணி ஆட்சி இருக்கும்போது அந்த மாநிலம் வந்து சிறப்பான வளர்ச்சியை பெறும் அப்படின்ற அர்த்தத்தில் வந்து பேசுறது இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்றது. அதை நீங்கள் கலாய்ப்பதாக நினைத்து கொண்டு, இல்லை அதிமுகவை கலாய்ப்பதாக நினைத்துக் கொண்டு நீங்கள் பேசுறீங்க. முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட கட்சி அதிமுக. அதை விமர்சிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி உங்களிடம் இல்லை. அதிமுகவை வந்து டப்பா என்ஜின்றீங்க, ஓட்டை என்ஜின்றீங்க. திரு விஜய் அவர்களே, நீங்கள் படித்த பள்ளியில் திரு எடப்பாடியார் வந்து ஹெட்மாஸ்டர். அவர் வந்து கிளை செயலாளரிலிருந்து இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக வந்து அமர்ந்திருக்கிறார், முதலமைச்சராக அமர்ந்தார், இன்று எதிர்க்கட்சி தலைவராக அம அமர்ந்திருக்கிறார். மே மாதம் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். அவரை போய் நீங்கள் வந்து நீங்கள் கலாய்க்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏதோ ஆயிட்டு மர கைண்டு போச்சுன்னு நினைக்கிறேன். எடப்பாடியார் வந்து ஒரு டாப் கியர் என்ஜின். அவர் களத்தில் வந்து சீரு சீரிட்டு போயிட்டு இருக்காரு. கொஞ்சம் நஞ்ச நாள்ல சீரிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து டாப் என்ஜின் சொல்றீங்க. அந்த டாப் என்ஜின் வந்து துருப்பிடித்து போன என்ஜின், எதுக்கும் லாய்க்கு இல்லாத என்ஜின் அது. அது வந்து இப்போ பனையூரில் வந்து ஷெட்டில் நின்றுட்டு இருக்கு. அது நீங்கள் அப்படி கடைசி வரைக்கும் அப்படி நின்றுட்டு இருக்க வேண்டியது தான். அந்த துருப்பிடித்து போன என்ஜின் வந்து எதற்கும் பயன்படாது.
அதிமுகவோட அதிமுக தொண்டர்களோட ஒரு வார உழைப்புக்கு கூட உங்கள் இரண்டு வருட கட்சி வந்து ஈடாகாது. அதை தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த உருட்டு என்னன்னா, தவெக தான் தமிழ்நாட்டோட விசில் ப்ளோயர். அதாவது என்னன்னா, விசில் ப்ளோயர்னா யாருக்கும் எதுவும் தெரியாது, நம்ம என்ன சொன்னாலும் எல்லாம் கேட்டுப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது பூரா தற்கூரிங்க தானே. ஏன்னா ஒரு தற்கூரி தலைவனுக்கு தற்கூரிகள் தொண்டனா இருப்பாங்க. அதனால வந்து வாயில் வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது விசில் ப்ளோயர் அப்படின்னு. விசில் ப்ளோயர்னா அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுதான் நீங்கள் பேசுனீங்களா? ஒரு அரசாங்கத்தில் நடக்கிற ஊழலை ரகசியமாக வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் வைப்பது தான் ஒரு விசில் ப்ளோயரோட வேலை. நீங்கள் இது வரைக்கும் திமுக செய்த ஊழலை ஒன்றாவது குறிப்பிட்டு பேசியிருக்கிறீர்களா? கேட்டால் திமுக தீய சக்தின்னுவீங்க, அதிமுக ஊழல் சக்தின்னுவீங்க. ஒன்றாவது எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்குங்க. சமீபத்தில் கூட வந்து ஒரு எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி வந்து கற்பழிக்கப்பட்டார், பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இப்போ நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து பாலியல் பலாத்காரம், ஒரு பீகாரை சேர்ந்த ஒரு ஃபேமிலியே வந்து பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஏதாவது ஒன்றுத்துக்காவது நீங்கள் வாயை திறந்து பேசியிருப்பீங்களா? கே என் நேரு மேலே வந்து இது வரைக்கும் இடி வந்து மூன்று கடிதம் அனுப்பிச்சிட்டாங்க. அவர் வந்து இத்தனாயிரம் கோடி கிட்ட ஊழல் பண்ணியிருக்காரு, நீங்கள் வந்து இப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிஜிபி லெட்டர் எழுதியிருப்பாரு. இதையெல்லாம் எடுத்து ஒரு தடவையாக நீங்கள் பேசியது உண்டா? அல்லது மக்கள் நலனுக்கான போராட்டங்களை முன்னெடுத்தது உண்டா? அல்லது மக்கள் நலனுக்காக குரல் கொடுத்தது உண்டா? எதுவுமே பண்ணாமல் தவெக தான் தமிழ்நாட்டின் விசில் ப்ளோயர் அப்படின்னா இதை கேட்கிறவர்கள் வந்து வாயால் சிரிக்க மாட்டார்கள். விசில் ஊதுனா ஊழல் சக்தி தெரிச்சு ஓடும் பேசுறீங்களே, இதுனா விசில் பட ஷூட்டிங் அது? அப்படியே விசில் ஊதுனா தெரிச்சு ஓடுறதுக்கு? அரசியல்னா வந்து ஆதாரத்தோட பேசணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து விசில் ஊதித்தீங்கன்னு சொன்னால் உங்களை பார்த்து பைத்தியங்கள் என்று மக்கள் சிரிப்பார்கள். உங்களை வந்து கீழே கிடைப்பதை தடிப்பாங்க, காலில் கிடைக்கிறதை அடிப்பாங்க. உங்களை துரத்தி துரத்தி இந்த பைத்தியத்தை விரட்ட வேண்டும் என்று மக்கள் முழு மூச்சோடு இறங்கி விடுவார்கள். அதிமுக காரனை நாங்கள்லாம் யார் தெரியுமா? புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டு வழிகாட்டப்பட்டு, புரட்சித் தலைவி அம்மாவால் வளர்க்கப்பட்டு, புரட்சித் தமிழர் எடப்பாடியாரால் வந்து இன்று வழிநடத்தப்படுகிறோம். ஆதாரப்பூர்வமாக உங்களை ஓட ஓட விரட்டடிப்போம். கருத்தியல் ரீதியாக உங்களை நசுக்குவோம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்கள் கிடையாது. இவர் தன்னைத்தானே வந்து விசில் ப்ளோயர்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் ஆங்கிலத்தில் வந்து ரெட்டாரிக்கல் விசில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது விஜயின் விசில் வந்து ஊழலை கொண்டு வரும் விசில் அல்ல, அது அரசியல் ஒளி. அரசியல் அந்த இப்போ இந்த விசில் அடித்தாங்க குஞ்சுகள்லாம் வந்து அந்த ஹாலில் வந்து விசில் அடித்தாங்கல்ல, அதான் அதுதான் ரெட்டாரிக்கல் விசில். உங்கள் அதை தாண்டி உங்களால் வந்து விசில் ப்ளோயர்னு நீங்கள் கிளைம் பண்ணிக்கிறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதுக்கு உண்டான வந்து உங்களுக்கு தகுதியும் கிடையாது, அதுக்கு உண்டான தைரியமும் கிடையாது. ஒரு தலைவன் என்பவன் வந்து மக்கள் ஒருவராக இருக்க வேண்டும். ஆனால் தன்னை மக்களுக்கு மேலான ஒருவராக உருவகப்படுத்திக் கொள்வதன் தலைவனாகவே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் விஜய். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் வந்து இவர்களெல்லாம் ஆட்சி போயிடுச்சேன்னு சொல்லிட்டு மக்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த கண்ணீரை துடைக்க வந்த கட்சி தான் தவெக அப்படின்னு சொல்லிட்டு முழங்குறீங்கல்ல.
இந்த இந்த முழக்கத்துக்கு பின்னால் இருக்கும் உளவியல் என்ன தெரியுமா? மக்களை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். விஜய் தன்னை ஒரு மீட்பராக நினைத்துக் கொள்கிறார். விஜய் அவர்களே, மக்களின் கண்ணீரை துடைக்க கைகள் வந்து மக்கள் மன்றத்தில் இருக்க வேண்டும். பனையூரில் நான்கு சுவற்றுக்குள் ஏசி ரூமில் இருந்தால் மக்களின் கண்ணீரை துடைக்க முடியாது. துடைப்பேன் என்று பேச மட்டும்தான் முடியும். அதே மாதிரி இவர் வந்து தன்னை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டுக் கொள்வது வந்து எதுக்காக தெரியுமா? எம்ஜிஆரை வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு கடவுளாக, எம்ஜிஆரின் பக்தனாக, ஒரு பொன்மன செம்மலாக, இதய தெய்வமாக பார்க்குறோம்ல, அந்த மாதிரியான ஒரு ஹீரோ வர்ஷிப் வந்து தனக்கும் வேண்டும் அப்படின்றதுக்கோசரம் தான் வந்து எம்ஜிஆரை வந்து இவர் கடன் வாங்குறார். அதாவது இந்த ஹீரோ வர்ஷிப் தனக்கு தேவைப்படுகிறது. தான் வந்து கீழே இறங்கி வரமாட்டேன், நான் வந்து நாலு சவுத்துக்குள்ளே ஏசி ரூம்லேயே சொகுசாக இருந்துட்டு இருப்பேன், ஆனால் எல்லாரும் எனக்கு ஓட்டு போடணும், எனக்கோசரம் எல்லாம் வேலை செய்யணும். நீங்கள் வந்து தந்திரமாக ஹீரோ வர்ஷிப் மனநிலையை பயன்படுத்தி கொள்ளலாம் என நினைக்கிறீர்கள். எம்ஜிஆர் வந்து மக்களோடு மக்களாக இருந்தார். நீங்கள் பனையூரில் உங்கள் மக்களோடு மக்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் வந்து மக்கள்கிட்ட வர பயப்படுறீங்க, மக்கள்கிட்ட வர தயங்குறீங்க. அதாவது எம்ஜிஆர் போன்ற ஆளுமைக்கும் காகித கத்தியாகிய உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். எம்ஜிஆர் வந்து ஆளுமை, நீங்கள் வந்து வெறும் நடிப்பு, அட்டகத்தி. நம்ம வந்து நேற்று கூட வீடியோ போட்டிருந்தோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லாரும் பொதுவாக சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், விஜய் வந்து நாலு சவத்துக்குள்ளே இருக்காரு, இன்னும் வெளியே வரல, அவர் வந்து வெளியே வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான பொதுவான கருத்தாக வந்து எல்லாம் வச்சுன்னு வராங்க. அரசியல் விமர்சகர்களாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் எல்லாருமே ஏதோ சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இவர் பதில் சொல்கிறாரா இன்னைக்கு, விஜய் வெளியே வா வெளியே வான்னு சொல்லிட்டு எல்லாம் கூப்பிடுறாங்க. சரி கூப்பிட்டாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? ஒன்று நான் வெளியே வரேன்னு சொல்லணும், இல்லை வரமாட்டேன்னு சொல்லணும். இவர் என்ன சொல்கிறாரு, ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு விஜய் இருக்கிறான், தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் ஒரு ஒரு பூத்திலும் ஒவ்வொரு வீட்டிலிருந்து விஜய் வந்து நிற்பான். ஏயா ஒன்று நீ வா, இல்லை வரமாட்டேன்னு சொல்லு. மற்றவன் வரதை பற்றி எங்களுக்கு தெரியாதா? அவன் வந்து விஜயா இல்லையா நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். எது பூத்தில் வந்து நிற்கிறவன் ஓட்டர், நீங்கள் சொன்ன மாதிரி ஓட்டர் ஐடியோட பூத்தில் வந்து நிற்கிறவன் விஜயா விஜய் இல்லையான்றதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். ஒன்றால் வெளியே வர முடியுமா வர முடியாதா அப்படின்னு நான் அர்த்தம். ஏசி ரூம் விட்டு நான் வெளில வர மாட்டேன், நான் வந்து அங்கேயே தான் இருப்பேன், மிஞ்சி மிஞ்சி போனால் ஷெட்டு கார் ஷெட்டுக்கு வருவேன். என்னை வந்து நீங்கள் எல்லாம் கொண்டு போய் டைரெக்டாக அப்படியே சிஎம் சேரில் உட்கார வச்சிடணும். ஏன்னா அதுக்கு மேலே தொந்தரவு பண்ணாதீங்க. எனக்கு வந்து வேர்வைலாம் ஆகாது, எனக்கு வந்து அதெல்லாம் நான் வேர்வைலாம் நான் பார்த்தே இல்லை, அதெல்லாம் பிடிக்காது. இன்றைக்கி வந்து நடந்த நிகழ்ச்சியில் இவர் வந்து இவர் கார் வருது, இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வேறு புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் இருக்கார்ல, அது வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஜென்மம். அது வந்து என்ன பண்ணுது, குடு குடு குடுன்னு பின்னாலேயே ஓடி வருதுங்க. ஏங்க ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் வந்து இந்த மாதிரி ஓட வர்றது நியாயமா? இல்லை கட்சியின் பொதுச் செயலாளர் தான் இந்த மாதிரி ஓடலாமா? இதெல்லாம் வந்து ஒரு கட்சி, இதுக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர், ஒரு தற்குறி தலைவன், ரொம்ப கேவலமாக இருக்குது. இதெல்லாம் மேலாக அங்கே கூடியிருந்தவங்ககிட்ட திமுக விமர்சனம் பண்ணுறான் பேர் வழின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள், ஒரு கற்பனை திருக்குறளை வந்து இவர் சொல்கிறார். அந்த கற்பனை திருக்குறள் சொன்னார்ல, அதுதான் அந்த வருஷத்தோட மிகப்பெரிய காமெடி. இதுக்கெல்லாம் மேலாக அந்த திருக்குறளை, அந்த திருக்குறள் மாதிரி ஒன்று சொன்னார்ல, அதை வந்து ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு மூணு தடவை சொல்ல வைக்கிறாங்க. அப்படின்னா அங்கே இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய தற்குறிகளாக இருக்கும், எவ்வளோ பெரிய விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களாக இருக்கும் எல்லாம். இப்போ இதுலேருந்தே அவங்க வந்து தொண்டர்கள்ன்ற பேரில் அவங்களாம் எந்த லட்சணத்தில் இருக்காங்கன்னு தெரியுதா? ஒரு கட்சியை விமர்சிப்பதற்கு நீங்கள் வந்து ஒரு திருக்குறளை கொலை பண்ணுறீங்களே, இதுதான் வந்து தமிழ் மேலே நீங்கள் வச்சிருக்கிற பாசமா? அறிவுபூர்வமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்க வந்து உங்களுக்கு தெரியல, தர்க்க ரீதியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்க தெரியல, கருத்தியல் ரீதியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்க தெரியல. நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் திருக்குறள் வந்து இவர் மாற்றி எழுதி கொடுத்துட்டானா அதை வந்து இவர் வந்து பேசுகிறாரு, அதுக்கு அங்கே இருக்க தற்கூரிலாம் விசில் அடிச்சுன்னு ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் கேட்குதுங்க. அந்த திருக்குறள் மாதிரியான அந்த இதை எடுத்து எல்லாரும் எல்லா நிர்வாகிகளும் வந்து ட்விட்டரில் போட்டுருக்குறாங்க, அதை ட்ரெண்ட் பண்ணுறாங்களாமா. அதை ஒட்டுமொத்த கூட்டமும் கோமாளி கூட்டமாக இருக்குது. அதாவது பதிமூணு பதிமூணு கார்டு கார்டில் வந்து ஒரு ஜோக்கர் இருந்தால் பரவாயில்ல, பதிமூணு ஜோக்கர் இருந்தாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கட்சி. ஒரு கட்சி மேலே வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை வந்து முன்வைக்க தெரில, மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்க தெரில. ஆனால் நாங்கள் தான் வந்து மாபெரும் மக்கள் சக்தி, அடுத்தது நாங்கள் தான் போய் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உட்கார போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதனால தான் உங்களை வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறது. விஜய் அவர்களே, அதிமுகவை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இன்னும் வளரவில்லை, அதற்குண்டான தகுதியும் உங்களுக்கு இல்லை. டப்பிங் அரசியலும் விசில் காமெடியும் வந்து ரொம்ப நாளைக்கு தாங்காது. அதெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் மின்மினி பூச்சி மாதிரி தான், அப்படி மின்னும் போயிடும். அந்த மாதிரி தான் உங்கள் கதை. விஜய் வந்து இன்னமும் தலைவராக உருவாகவில்லை, தலைவர்கள் போல் நடந்து கொள்ளவில்லை. அவர் வந்து இன்னமும் வந்து ஒரு சினிமா ஹீரோ மாதிரி தான் இருக்கார். அவர் தன்னை வந்து மனதுக்குள் இன்னும் ஹீரோவாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார். இப்போ திமுக வந்து ஒரு கரப்ஷன் பண்ணுறாங்கன்னா அந்த ஆக்சுவல் கரப்ஷனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற தைரியம் வந்து உங்ககிட்ட இல்லை, அதை நீங்கள் ஒத்துக்கணும். ஆனால் நான் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு இம்ப்ரெஷன் மட்டும்தான். மக்கள்கிட்ட வந்து ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அது உதவுமே தவிர வேறு எதற்காகவும் அது பயன்படாது. அதை கூட மக்கள் வந்து இப்போ உணர்ந்துட்டாங்க. ஏன்னா முதல்ல மாதிரி இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படின்னு, அந்த டெக்னாலஜி வச்சு நீங்கள் வந்து பூ உருட்டு, நீங்கள் பேசுறது பூரா வெறும் உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நம்பிட்டாங்க. அதான் கேட்குறேனே, ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறீங்க, ஒன்றாவது உருப்படியாக இருக்காதுல்ல. தயவுசெய்து நீங்களே சொல்லுங்கள். உங்கள் கட்சியில் இருக்கிற நாஞ்சில் சம்பத்தை கூப்பிட்டு அவரை வந்து மனசில் கை வச்சு சொல்ல சொல்லுங்கள். இந்த பதினைந்து நிமிட பேச்சு வந்து அதாவது தல தகுதியான பேச்சு, உண உணர்வுபூர்வமான பேச்சு, அர்த்தமுள்ள பேச்சுன்னு அவர் சொல்லிட்டாருன்னா நாங்கள் பேசுறது நிறுத்திக்கிறோம்.
செங்கோட்டையன்ட்ட கேட்கக்கூடாது, ஏன்னா அதுவும் வந்து உங்களை மாதிரி ஒரு தற்குறி ஆகி போச்சு, ஒரு அறவைக்காடு ஆகி போச்சு. அதனால் அந்த ஆள்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு. என்ன நேயர்களே, இந்த விஜய் என்கிற டப்பிங் ஆர்டிஸ்டோட டாப் என்ஜின் உருட்டு வந்து எந்த மாதிரி இருக்குது? இதை வந்து மக்கள் எப்படி நினை எடுத்துக்கொள்வார்கள், எப்படி நினைப்பார்கள்? இது அரசியல் உரையா அல்லது நன்றாக எழுதப்பட்ட சினிமா டயலாகா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை வந்து தயவு செய்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.